தலைநகர் சென்னை துவங்கி எல்லா நகரங்களிலும் பெருவாரியான நகரங்களில் தீண்டாமை ஒழிப்பு மாநாடுகளை நடத்தி கொண்டிருந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறுகிற மாநாட்டிற்கு தோழர் சங்கரையா பங்கேற்கிறார். அந்த மாநாட்டிற்கான ஏற்பாட்டிற்காக ஒடுக்கப்பட்ட மக்களை மாநாட்டிற்கு திரட்ட வேண்டும் என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம் முழுவதும் நாங்கள் களப்பணி செய்கிறோம். தோழர் பாலபாரதி சொன்னதை போல எங்கே கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள் என்று கேட்டால் அவர்கள் களத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக அந்த கிராமங்கள் முழுவதும் நாங்கள் இந்த மாநாட்டிற்கு அழைப்பு கொடுப்பதற்கு சென்றோம். பட்டியலின மக்களில் பள்ளர்கள் இருக்கிறார்கள், பறையர்கள் இருக்கிறார்கள், அருந்ததியர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று பகுதியினர் வாழக்கூடிய கிராமங்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக அழைப்பு கொடுப்பதற்காக சென்றோம். மூன்று பகுதியினருமே உணர்ச்சி பூர்வமாக வரவேற்றார்கள். மாநாட்டில் பங்கேற்பதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். இதில் எங்களிடம் அந்த மூன்று தரப்பிலும் இருந்து நாங்கள் வேறுபாடை பார்க்க முடியவில்லை. ஆனால் நண்பர்களே, பள்ளர்களை அழைக்கிற போது இருந்து வெளிப்படுத்திய உணர்வை விட, பறையர்களை அழைத்த போது அவர்கள் வெளிப்படுத்திய உணர்வை விட, அருந்ததியர் மக்களை தீண்டாமைக்கு எதிரான ஒரு மாநாடு என்று நாங்கள் சொன்னவுடன் அவர்கள் தீண்டாமை கொடுமையினுடைய உஷ்ணத்தில் வெந்து கொண்டிருந்த காரணத்தினால் கம்யூனிஸ்ட் கட்சியை ஆற தழுவி கொண்டார்கள். நாங்கள் கூட்டம் நடத்த சென்ற எல்லா இடங்களிலும் அவர்கள் பெரும் கூட்டமாக அமர்ந்து நாங்கள் சொல்வதை கேட்க துவங்கினார். 5000 பேர் கொண்ட அந்த கூட்டம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. இந்த ஆர்ப்பரிப்பை உள்வாங்கிக் கொண்டு மேடையின் உச்சியிலே நாங்கள் உயிராக நினைக்கிற எங்கள் உதிர செங்கொடி, வாரீர் அருந்ததியர் மக்களே, உங்களுக்கான ஒரு படையை நான் நடத்துகிறேன் என்கிற முறையிலே செங்கொடி பறந்து போனது. பொதுவாக இடஒதுக்கீட்டு போராட்டங்களில் லத்தி சார்ஜ்கள் இருக்கும், துப்பாக்கி சூடுகள் இருக்கும், நிறைய பேர் உயிரிழந்திருப்பார்கள், நிறைய சொத்துக்கள் சேதமாகி இருக்கும், நிறைய பலவிதமான சேதங்கள் நேர்ந்திருக்கும். நண்பர்களே, தோழர்களே, அருந்ததியர் உள்ள ஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜனநாயக பூர்வமாக வழிநடத்தியதனால் இந்தியாவில் தமிழகத்தில் ஒரு உயிர் கூட பறிபோகவில்லை, சொத்துக்கள் அழிக்கப்படவில்லை, முற்றிலும் ஜனநாயக முறையிலே வென்றெடுக்கப்பட்ட கோரிக்கை. தோழர்களே, நான் இந்த கோரிக்கைக்கு நம்முடைய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தது மிக முக்கியமான ஒரு வரலாற்று சரித்திர நிகழ்வு. பலர் பேரும் சொல்வதை போல் இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கோரிக்கை அல்ல. நான் இந்த மேடையில் எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளரை வைத்துக் கொண்டு செல்வேன். இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொந்தமாக உருவாக்கி கொண்ட கோரிக்கை என்பதை நான் வலியுறுத்தி சொல்வேன். தோழர்களே, 2003ஆம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரத்தில் அருமை தோழர் விடுதலை போராட்ட வீரர் என் சங்கரையா அவர்கள் பங்கேற்போடு ஒரு தீண்டாமை ஒழிப்பு மாநாடை அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியது. அன்றைக்கு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி துவக்கப்பட்டிருக்கவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே தமிழ்நாடு முழுவதும் தலைநகர் சென்னை துவங்கி எல்லா நகரங்களிலும் பெருவாரியான நகரங்களில் தீண்டாமை ஒழிப்பு மாநாடுகளை நடத்தி கொண்டிருந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறுகிற மாநாட்டிற்கு தோழர் சங்கரையா பங்கேற்கிறார். அந்த மாநாட்டிற்கான ஏற்பாட்டிற்காக ஒடுக்கப்பட்ட மக்களை மாநாட்டிற்கு திரட்ட வேண்டும் என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம் முழுவதும் நாங்கள் களப்பணி செய்கிறோம். தோழர் பாலபாரதி சொன்னதை போல எங்கே கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள் என்று கேட்டால் அவர்கள் களத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக அந்த கிராமங்கள் முழுவதும் நாங்கள் இந்த மாநாட்டிற்கு அழைப்பு கொடுப்பதற்கு சென்றோம். பட்டியலின மக்களில் பள்ளர்கள் இருக்கிறார்கள், பறையர்கள் இருக்கிறார்கள், அருந்ததியர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று பகுதியினர் வாழக்கூடிய கிராமங்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக அழைப்பு விடுப்பதற்காக சென்றோம். மூன்று பகுதியினருமே உணர்ச்சி பூர்வமாக வரவேற்றார்கள். மாநாட்டில் பங்கேற்பதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். இதில் எங்களிடம் அந்த மூன்று தரப்பிலும் இருந்து நாங்கள் வேறுபாடை பார்க்க முடியவில்லை. ஆனால் நண்பர்களே, பள்ளர்களை அழைக்கிற போது இருந்து வெளிப்படுத்திய உணர்வை விட, பறையர்களை அழைத்த போது அவர்கள் வெளிப்படுத்திய உணர்வை விட, அருந்ததியர் மக்களை தீண்டாமைக்கு எதிரான ஒரு மாநாடு என்று நாங்கள் சொன்னவுடன் அவர்கள் தீண்டாமை கொடுமையினுடைய உஷ்ணத்தில் வெந்து கொண்டிருந்த காரணத்தினால் கம்யூனிஸ்ட் கட்சியை ஆற தழுவி கொண்டார்கள். நாங்கள் கூட்டம் நடத்த சென்ற எல்லா இடங்களிலும் அவர்கள் பெரும் கூட்டமாக அமர்ந்து நாங்கள் சொல்வதை கேட்க துவங்கினார். எங்களுக்கு மிகப்பெரிய மாறுபாட்டை நாங்கள் கண்டோம். நண்பர்களே, இதை கட்சியினுடைய மாநில தலைமைக்கு நாங்கள் தெரியப்படுத்தினோம். அருந்ததியர்கள் என்ற பெயரால் ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு கட்சி அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். தோழர்களே, உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்று அறைகோள் விடுக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சாதியின் பெயரால் மாநாடு நடத்த முடியுமா என்கிற மிக முக்கியமான கேள்விகளெல்லாம் நாங்கள் அலசி ஆராய்ந்தோம். எங்களுடைய தலைமை வழிகாட்டியது, அகில இந்திய தலைமையும் மாநில தலைமையும் வழிகாட்டியது, அருந்ததியர் என்பவர்கள் ஒரு சாதி அல்ல, அவர்கள் அசல் பாட்டாளி வர்க்கம் என்று கட்சி வழிகாட்டியது. அதன் அடிப்படையிலே தான் விருதுநகரில 2007ஆம் ஆண்டு அந்த பிரம்மாண்டமான தேசபந்து மைதானம், இப்போது இங்கே கூடியிருக்கிற கூட்டத்தை விட உறுதியாக சொல்வேன், பாலபாரதி அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார். இப்போது கூடியிருக்கிற கூட்டத்தை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிக கூட்டம், மைதானம் 5 மணிக்கே நிரம்பி வழிந்தது. பொதுவாக மேடைகளில் நாம் தப்பாட்டங்களை வைப்பது உண்டு. நாங்களும் ஒரு தப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் மைதானத்தில் 5 மணிக்கு பார்க்கிற போது நாங்கள் ஏற்பாடு செய்தது ஒரு தப்பாட்டம், ஆனால் மைதானத்தில் 25க்கு மேற்பட்ட தப்பாட்ட குழுக்கள் அவர்கள் எல்லா இடங்களிலும் ஆடி மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். விசில் பறந்தது.
எங்க கட்சி, எங்க மாவட்டத்துடைய மூத்த தோழர் ஒருவர் மேடையில் ஏறி, இது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மேடை, விசில் அடிக்க கூடாது என்று சொன்னார். தோழர் பாலபாரதி மிக வேகமாக மேடைக்கு வந்து, இந்த விசில் சத்தத்தை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா அடிக்கட்டும்னு சொன்னாங்க. இதுவெல்லாம் ஒரு பரவசமான நிகழ்வு. தோழர்களே, அந்த மைதானம் முழுவதும் கூடியிருந்த மக்கள் யார்? விருதுநகர் மாவட்டத்தினுடைய துப்புரவு பணியாளர்கள் ஒரு பகுதியினர், பிணங்களை எரித்துக் கொண்டிருக்கிற மயான தொழிலாளர்கள் ஒரு பகுதியினர், தீண்டாமை கொடுமை அந்த மாவட்டத்துடைய உக்கிரமாக இருக்கிற அருந்ததியர் குடியிருப்புகளில் இருந்து வந்து புறப்பட்டு வந்த இளைஞர்களும் யுவதிகளும் 5000 பேர் கொண்ட அந்த கூட்டம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. இந்த ஆர்ப்பரிப்பை உள்வாங்கிக் கொண்டு மேடையின் உச்சியிலே நாங்கள் உயிராக நினைக்கிற எங்கள் உதிர செங்கொடி, வாரீர் அருந்ததியர் மக்களே, உங்களுக்கான ஒரு படையை நான் நடத்துகிறேன் என்கிற முறையிலே செங்கொடி பறந்து போனது. 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்கிய அந்த சமூக நீதி பயணம் 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு உத்தரவு கிடைத்தது என்று வருகிற வரை கட்சி ஓயவில்லை. அந்த பணியை நாங்கள் முன்னெடுத்தோம். தொடர்ந்து இந்திய வரலாற்றில் நாம் எங்கும் பார்க்க முடியாது. 19 மாதங்களில், வெறும் 19 மாதங்கள், வெறும் 19 மாதங்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுடைய இடஒதுக்கீட்டு கோரிக்கை வென்றெடுக்கப்பட்டது என்பதற்கு இந்திய வரலாற்றில் உதாரணம் இல்லை. அது தமிழகத்தில் அருந்ததியர் மக்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு தான் 19 மாதங்களில் வென்றெடுக்கப்பட்ட மகத்தான வரலாறு என்பதை சொல்வேன். இன்னொரு வரலாறும் உண்டு. பொதுவாக இடஒதுக்கீட்டு போராட்டங்களில் லத்தி சார்ஜ்கள் இருக்கும், துப்பாக்கி சூடுகள் இருக்கும், நிறைய பேர் உயிரிழந்திருப்பார்கள், நிறைய சொத்துக்கள் சேதமாகி இருக்கும், நிறைய பலவிதமான சேதங்கள் நேர்ந்திருக்கும். நண்பர்களே, தோழர்களே, அருந்ததியர் உள்ள ஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜனநாயக பூர்வமாக வழிநடத்தியதனால் இந்தியாவில் தமிழகத்தில் ஒரு உயிர் கூட பறிபோகவில்லை, சொத்துக்கள் அழிக்கப்படவில்லை, முற்றிலும் ஜனநாயக முறையிலே வென்றெடுக்கப்பட்ட கோரிக்கை. இன்றைக்கும் கூட அது மிகப்பெரிய சரித்திர நிகழ்வு. அதையெல்லாம் இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நெஞ்சில் அலைமோதுகிற ஏராளமான சிந்தனைகள் தோழர் பாலபாரதி குறிப்பிட்டார். சென்னையில விமான நிலைய விரிவாக்கத்தை எதிர்த்து அதில் நிலத்தை பறிகொடுக்கிற மக்கள் ஒரு போராட்டம், அப்பர் மிடில் கிளாஸ் மக்கள். அந்த போராட்டத்தில் என் வரதராஜன் பேசுகிறார். அந்த போராட்டத்திற்கும் அருந்ததி மக்களுக்கும் தொடர்பே இல்லை. அங்கே கூடியிருந்த 5000 பேரில் ஒருவர் கூட அருந்ததியர் இல்லை. அந்த கூட்டத்தில் அருந்ததியர் மக்கள் மரபடுகிற தொழிலாளர்கள் உடைய துயரத்தை எங்களுடைய வாழ்நாள் நாங்கள் ஒழிக்க வேண்டும், உள்ஒதுக்கீடு வர வேண்டும் என்று பேசினார். நாங்கள் மிகுந்த மாறுபட்ட கட்சி. நண்பர்களே, தோழர்களே, நேரம் அதிகமாகிவிட்டது. கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய பேர் அல்ல, அதை நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை முறை, ஒரு வாழ்க்கை முறை. 25 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த ஜோதிபாசிற்கு நாங்கள் ஒரு கட்டவுட்டை கூட எங்களும் வைத்ததில்லை. நாங்கள் அதை ஒரு வாழ்க்கை முறையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, அப்படித்தான் இன்றைக்கு இந்த இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மகத்தான அணிவகுப்பு உள்ஒதுக்கீட்டு கோரிக்கையை வென்றெடுத்தது. அதன் மூலமாக தமிழகத்திலே மாபெரும் மாற்றங்கள் நிகழ்ந்தது என்பதை ஜக்கையன் உள்ளிட்டவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். எனவே இன்றைக்கும் கூட ஒரு ஆபத்து சூழ்ந்திருப்பதாக நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆபத்தை எதிர்கொள்ள முடியும். நிச்சயமாக செங்கோடி இயக்கம் இந்த மக்களினுடைய முன்னால் செல்கிற ஒரு படை பிரிவை போல, படை வகுப்புடைய தலைவரை போல அதை அணிவகுக்கும் என்பதற்கு உதாரணமாகத்தான் யாரும் அருந்ததியர் இடஒதுக்கீட்டை குறித்து கேள்வி எழுப்பாதீர்கள், அது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, உழைக்கும் மக்கள் ஒற்றுமைக்கு நல்லதல்ல என்பதை எடுத்துரைப்பதற்காகத்தான் திண்டுக்கல்லிலே நடைபெறுகிறது இந்த மாநாடு என்பதை மட்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.